என் அன்பு குழந்தையே, எதிர்பார்ப்புகளுடன் தொடங்கிய இந்த நாள் நாம் அத்தனை எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யட்டும். சில சமயங்களில் இயற்கைக்கு புறம்பாக நிகழ்வுகள் நடக்கும்போது, மருத்துவர்களே கைகட்டி மட்டுமே வேடிக்கை பார்க்கும்போது, அந்த சமயத்தில் நான் கைவிட மாட்டேன். ஆனால் நீ அதற்கு உன்னை தகுதியானவனாக வளர்த்து கொள்ள வேண்டும். நீ உண்மையானவனாக, பூரண நம்பிக்கை உடையவளாக, பக்தியோடும் விசுவாசத்தோடும் என் வாக்கை வேத வாக்காக எடுத்துக்கொண்டவர்களுக்கு வாழ்க்கையில் எத்தகைய இடர்கள் வந்தாலும் நான் உண்மையான பக்தனுக்கு பதிலாக அவற்றை நானே எதிர்கொண்டு, அவற்றை நானே ஏற்றுக்கொண்டு அவர்களை காத்து ரட்சிப்பேன். உன்னுடைய அப்பா நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது உறுதியான நம்பிக்கையும் உண்மையான பக்தியும் மட்டுமே. எனவே உறுதியான நம்பிக்கையோடு முழு மனதோடு இன்று நான் உனக்கு தரும் வரங்களை பெற்றுக்கொள். இன்று என்னுடைய ஆசிகளை மனதார பெற்றுக்கொள். நீ இதுவரை சந்திக்காத நிகழ்வுகளை இனி நீ உன்னுடைய வாழ்க்கையில் சந்திக்கப் போகின்றாய். இதுவரை காணாத மகிழ்ச்சியை இனி நீ பெறப்போகின்றாய். நீ எதிர்பார்த்து காத்திருந்த நிகழ்வுகளும் இன்று முதலே நடக்கத் துவங்கும். எனக்கு மட்டும் ஏன் எதுவும் சரியாக அமையவில்லை, என் வாழ்க்கை எப்போது சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை விட்டுவிடு மகளே. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். ஏனென்றால் உனக்கு சாதாரணமாக தோன்றும் இந்த வாழ்க்கை கூட பலருக்கு கனவாக இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் உனக்கு நான் தாராளமாக கொடுத்திருக்கின்றேன், இப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். இனிமேலும் உனக்கு தேவையானவற்றை கொடுக்க உன்னுடைய அப்பா நான் உன்னோடு இருக்கின்றேன். உன்னை விட கஷ்டப்படும் மக்கள் இவ்வுலகில் பல கோடி பேர் இருக்கிறார்கள். நீ இந்த பெருமாளின் ஆசியை பெற்ற பாக்கியசாலிதான். இவ்வுலகில் எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்க எவராலும் முடியாது. எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்விகள் உண்டு. அதை எப்படி அவர்கள் மன வலிமையுடன் கையாளுகிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. எனவே உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு, கவலை, விரக்திகளை தூக்கி எறிந்துவிடு. அப்பொழுதுதான் நீ செய்யும் காரியங்களை முழு கவனத்தோடு உன்னால் செய்ய முடியும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவது சாதாரண விஷயம்தான். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாமல் சென்று கொண்டே இரு. சில விஷயங்களை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்காமல் அதை அப்படியே விட்டுவிடுவது உனக்கு நல்லது. ஏன் இவ்வாறு நடந்தது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு நடக்கின்றது என்று வீணாக சிந்தித்துக் கொண்டு நேரத்தை வீணாக்காதே. நடந்தவை நடந்தவைகளாகவே இருக்கட்டும். இனிமேல் நடக்கப் போவதை மட்டும் யோசித்து செயல்படு.
நான் உன்னை விட்டு ஒரு நொடி கூட நகன்றதில்லை. ஆனால் நீயோ எப்போது பெருமாளே என்னை பார்க்க வருவாய், எப்போது பெருமாளே என்னிடம் நீங்கள் பேசுவீர்கள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் நான் அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்திக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன்னுடைய வேதனைகளை போக்க வழி கேட்கின்றாய். முதலில் உன்னுடைய துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று உன்னால் உணர முடியும். உன்னை பாதுகாத்து வழிநடத்தவே நான் ஒருவன் எப்போதும் உன்னுடனே இருக்கின்றேன். பயப்படாமல் இரு. நடப்பது அனைத்தையும் நன்றாகவே நடத்தி தருவேன். கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, இங்கே கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்கிக் கொண்டே இருக்காதே. நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நான் அவ்வப்போது உன்னுடைய வேண்டுதல்களுக்கான விடைகளை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீ உன்னுடைய குழப்பமான சூழ்நிலையில் என்னுடைய பதில்களை கேட்க மறுக்கின்றாய், என்னுடைய இருப்பை உணர மறுக்கின்றாய். நீ எப்போதும் புரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கும் ஒரு விஷயம், கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவனான நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும், கஷ்டத்தை மட்டுமே ஏன் என்னுடைய கடவுள் எனக்கு தர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னை போல நல்லவர்களும் இப்படித்தான் புலம்புகிறார்கள். நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைத்தான் கண்மணி. நான் உன்னிடம் பிரதிட்சமாக விளங்க வேண்டும் என்றால் நீ கஷ்டப்பட்டுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் நான் நல்லவர்களின் மனதில் மட்டும்தான் வாழ முடியும். இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம். இப்பொழுதும் கூறுகின்றேன், நான் உனக்கு சோதனைகளை தரவில்லை, நான் உன்னை கஷ்டப்படுத்தவில்லை, உன்னை நான் பக்குவப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பதான் கஷ்டத்தை தருகின்றேன். இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வருகின்றது. பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் நீ எதிர்கொள்ளும் போது வேகமாக செயல்படுவாய். அதனால் நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, சதா சர்வ காலமும் என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு, என்னுடைய பெயரை உச்சரித்துக் கொண்டு, என்னையே நினைத்துக் கொண்டு, என்னுடைய பாதத்தை சரணடைந்த உன்னை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் செல்லமே, உன்னுடைய மனதில் இருக்கும் கவலைகளும் வருத்தங்களும் தீர்ந்த பாடில்லை.
ஆழ் மனதில் இருக்கும் கவலைகளிலிருந்து வெளிவர முடியாமல் நீ படும் துயரத்தை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். மனம் வலித்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் உன்னை நான் பார்த்து கொண்டு மட்டும்தான் இருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாயா? உரசாமல் தங்கத்தை பட்டை தீட்ட முடியாது, நெருப்பில் போடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. இது போலத்தான் நல்லவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். தங்கமே, இத்தனை காலம் உனக்கு சோதனை காலமாகவே இருந்தது. ஆனால் ஒரு நாளும் ஒருபோதும் என் பிள்ளை நீ வீழ்ந்து விட மாட்டாய். சோதனை காலம் அனைத்தும் முடிவேறும் காலம் வந்து விட்டது. உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தையும் கடந்துவிட்டு புதியதோர் வாழ்வில் நீ அடியெடுத்து வைக்கப் போகின்றாய். போராட்டமே வாழ்க்கையாக இருக்கும் என்னுடைய பிள்ளைக்கு போது என்னுடைய சத்திய வாக்கினை கூறுகிறேன் கேள். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றலாம். உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்கள் நடக்கத்தான் போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் நீ திளைக்கத்தான் போகின்றாய். ஆம் செல்லமே, உன்னுடைய மனதில் துளியும் சந்தேகம் இல்லாமல் நீ இருந்தாயானால் இந்த நாள் முடிவில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நிகழ்வை, அந்த அதிசயத்தை உன் வாழ்வில் நான் நிகழ்த்தி காட்டுவேன். இப்போது நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை நீ முழுமையாக நம்பு. இந்நாள் முடிவிற்குள் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு நிரந்தரமான தீர்வை நீ காண்பாய். குழப்பங்கள் எல்லாம் தெளிவு பெறும். அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை நீ பெறப்போகின்றாய். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். போதும் கலங்காதே, நீ நன்றாகத்தான் இருப்பாய். என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது. உன்னுடைய வாழ்க்கையை சுபமாகவும் சுகமாகவும் நான் நடத்தி கொண்டு செல்வேன். நீ சோர்ந்து போகாமல் உற்சாகமாக இரு. உனக்கு நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும்.